என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம கருவாட்டு குழம்புல கிராமத்து ஸ்டைலில் மொச்சப்பயிறு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டு விசேஷமாக இருக்கும். ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் வச்சு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இந்த மொச்சப்பயிரை ரெண்டு வகையாக செய்வாங்க. மொச்சப்பயிரை வறுத்து ஊற வச்சு குக்கரில் அவிச்சிட்டு அப்புறம் இதில் சேர்க்கலாம். வெறுமனை ஊற வச்சு மொச்சப்பயிரை வறுக்காமல் ஊற வச்சு குழம்பு காய்ச்சலாம். இப்போ நம்ம வறுக்காமல் ஊற வச்சு நைட்டு ஊற வைங்க, இல்லைன்னா காலையில் ஊற வச்சுருங்க. ஒரு நாலு மணி நேரம் ஊறினா போதும். வெள்ளை மொச்சை, பர்மா மொச்சைன்னு சொல்லுவாங்க, அந்த மொச்சை பிரமாதமாக இருக்கும். ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் வச்சாலும் அந்த கருவாட்டு குழம்பு அவ்வளோ ருசியாக இருக்கும். அந்த குழம்புக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. கருவாடு எந்த கருவாடு வேணாலும் போட்டுங்க. இப்போ இந்த துண்டு கருவாடாக இருந்தால் அந்த குழம்புக்கு நல்லா இருக்கும். இந்த கருவாட்டில் பெரிய கருவாடு, துண்டு கருவாடு, நீங்கள் எதை வேணாலும் போட்டுங்க. கருவாடு இதான் பர்மா மொச்சை, வெள்ளை மொச்சை ஊற வச்சா பிரமாதமாக இருக்கும். பர்மா மொச்சை, முருங்கைக்காய், கத்திரிக்காய் போடுறோம். முழுசாக பூண்டு அப்படியே குழம்புல போடணும், நல்லாயிருக்கும். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், பாய் வீட்டு குழம்பு மசாலா நம்ம தயாரிச்சிருக்க நம்ம வீட்டு மசாலா தூள், எல்லா மசாலாவும் இருக்குது. Biryani masala, mutton masala, chicken masala, garam masala, sambar பொடி, மீன் குழம்பு மசாலா, குழம்பு மசாலா, சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, எல்லா மசாலாவும் இருக்குது. அந்த மசாலா தான் அதில் போட்டு நம்ம செய்ய போகிறோம். பச்சை மிளகா, கொத்தமல்லி, சின்ன வெங்காயமும் போடுறோம், பெரிய வெங்காயமும் போடுறோம். இருந்தால் போடுங்க, ருசி நல்லாயிருக்கும் சின்ன வெங்காயம் போட்டால். இல்லாதவங்க பெல்லாரி வெங்காயமே போட்டுங்க. புளி கரைச்சி வச்சுருக்கோம், ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி. குழம்பு எவ்வளோ தேவையோ நீங்கள் வைக்கிறீங்களோ, ரெண்டு நாள் மூணு நாள் வைக்கணும், கொஞ்சம் கூடவே வச்சுக்கோங்க. அப்போ புளி கொஞ்சம் கூட சேர்த்துக்கணும். இதில் தாளிப்புக்கு வெந்தயமும் கடுகு உளுந்து கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை, தக்காளி ஒரு மீடியம் சைஸில் மூணு தக்காளி, உப்பு, எண்ணெய், இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு குக்கரில் நம்ம ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வறுக்காத மொச்சப்பயிறு, பர்மா மொச்சைன்னு சொல்லுவாங்க, அது ஒரு கால் கிலோ, இரநூத்தம்பது கிராம் கால் கிலோ பயிரை இதில் தண்ணியில் போட்டு நல்லா தண்ணியில் ரெண்டு மூணு, ஏன்னா அவிச்சிட்டு வடிகட்டி தான் எடுக்க போகிறோம், அதனால் தண்ணி அளவெல்லாம் கிடையாது. சும்மா நீங்கள் போட்டு ஒரு நாலஞ்சு கிளாஸ் தண்ணி ஊற்றி இதை வச்சுருங்க. ஒரு நாலு விசில் வரட்டும். உப்பு போடலை, உப்பு போடாமல், உப்பு போட்டால் சரியாக வேகாது, அதுக்காக உப்பு போடாமல் இப்போ ஒரு நாலு விசில் வரட்டும். தண்ணியில் இது அளவெல்லாம் கிடையாது, ஏன்னா வடித்து எடுத்துட போகிறோம். பயிர் வெந்த உடனே நாலு விசில் வந்த உடனே பயிரை வடித்து எடுத்துக்கிற போகிறோம். இப்போ குழம்பு செய்கிறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சுக்கிடுவோம். நல்லா வாயகந்த பாத்திரமாக இருந்தால் உங்கள்கிட்ட எப்படி இருக்கோ அந்த பாத்திரம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கால் கிலோ மொச்சை, குடும்பத்துக்கு தேவையானவங்க எவ்வளோ தண்ணி வேணாலும் வச்சு எவ்வளோ வேணாலும் குழம்பு கூட குறைச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு நூறு எம்எல் எண்ணெய், எண்ணெய் காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு இந்த கருவாடு, உங்கள்கிட்ட என்ன கருவாடு, துண்டு கருவாடு இருந்தால் நல்லாயிருக்கும் குழம்புக்கு. உங்கள்கிட்ட வேறு என்ன கருவாடு இருக்கோ அந்த கருவாடை போட்டு பொரித்து எடுத்துக்கிடுவோம். ஒரு அரை வேக்காடு, ஃபுல்லாக கருக வேண்டாம், சும்மா ஒரு அரை வேக்காடு கருவாடு வெந்த உடனே எடுத்துருங்க. எடுத்து தனியாக வச்சுக்கிறணும். தனியாக வச்சுட்டு அதில் ஒரு பதினஞ்சு இருபது பல் பூண்டு, பூண்டு எவ்வளோ போட்டாலும் நல்லாயிருக்கும், ஒன்றும் தப்பு இல்லை. முழு பூண்டு அப்படியே முழுசாக போட்டுருங்க. பூண்டு பாருங்கள், சும்மா லேசாக இவ்வளோ வெந்தால் பொரிஞ்சால் போதும். கருவேப்பிலை போட்டுங்க. ஒரு சும்மா ஒரு சிட்டிகை வெந்தயம், அது மாதிரி ஒரு சிட்டிகை ஜீரகம், சும்மா ஒரு சிட்டிகை சோம்பு, மூணு போட்டுக்குவோம். பொரியட்டும். பொரிஞ்ச உடனே இந்த சாம்பார் வெங்காயம் ஒரு இருபது நம்பர் இருக்கும். சாம்பார் வெங்காயம் எவ்வளோ போட்டாலும் நல்லாயிருக்கும். இந்த குழம்புக்கு வெங்காயம் எவ்வளோ இருந்தாலும் நல்லாயிருக்கும். சாம்பார் வெங்காயம் முழுசாக கூட போடலாம், நல்லாயிருக்கும். அதோட இந்த பெல்லாரி வெங்காயம் மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் வெங்காயம் இவ்வளோ வெந்தால் போதும். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், நல்லா ஃபுல்லாக பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள். தீயை சிம்மில் வச்சுங்க போடும்போது. மிளகாத்தூள் கறியிடக்கூடாது, தீயை சிம்மில் வச்சுங்க. போட்டு ஒரு மூணு சை மீடியம் சைஸு தக்காளி சேர்த்துட்றேன். தக்காளி போட்டவுடனே தக்காளி நச நல்லா மசிஞ்சு வர்றதுக்காக இதுக்கு தேவையான கல் உப்பு சேர்க்குறேன். ஏன்னா நம்ம குழம்பு, அதனால் கல் உப்பு சேர்க்குறேன். இப்போ தக்காளி போட்டோம். தக்காளி ஓரளவுக்கு வெந்து வந்தோடனே இப்போ கத்திரிக்காய் போட்டுக்குவோம். முருங்கைக்காய் ரெண்டு காய், நல்லா பெரிய காய் ரெண்டு காய் வெட்டி வச்சுருக்கோம். அதையும் இந்த எண்ணெய் மசாலாவோட சேர்த்துருவோம். தீயை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நல்லா காய் நல்லா எண்ணெயிலேயே நல்லா திரண்டு வரட்டும்.
காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. கருவாட்டு குழம்புல இந்த பச்சை மிளகா சேர்ந்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து அந்த பச்சை மிளகாவை சாப்பாடுக்கு சூப்பி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், காரம் தெரியாது. அதனால் இப்போ இந்த மிளகாவை மசாலாவோடு சேர்த்துருங்க. இந்த எண்ணெயில் இந்த முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வெந்து வரட்டும். ஏற்கனவே தக்காளிக்காய் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அந்த உப்பே போதுமானது. அப்புறம் பார்த்து போட்டுக்கலாம். மசாலா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தண்ணி சேர்த்து இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருவோம். இந்த மசாலா இதிலே வெந்து வரட்டும். பாய் வீட்டு குழம்பு மசாலா தூள். அந்த குழம்பு மசாலா தூளில் நல்லா குழம்பு நம்ம எவ்வளோ வைக்கிறோமோ, சட்டி நிறையா வைக்கணும், அதுக்கு தகுந்த மசாலா இப்போவே சேர்க்கணும். குழம்புக்கு தகுந்த மசாலா நம்ம எவ்வளோ குழம்பு வைக்க போகிறோங்கிற தகுந்த மாதிரி செய்யணும். இந்த பாருங்க, நான் இப்போ குழம்பு நல்லா கூடுதலாக வைக்கிறனால ரெண்டு டேபிள் ஸ்பூனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மசாலா போடுறேன். இதில் எல்லாமே இருக்குது. தனியாத்தூள் இருக்குது, மிளகாத்தூள் இருக்குது, மல்லித்தூள் இருக்குது, ஜீரகத்தூள் இருக்குது, எல்லாமே இதில் சேர்ந்துருக்கிறதுனால நம்ம இது ஒரு மசாலா போட்டாலே போதும். தனித்தனியாக ஜீரகத்தூள் தனியாத்தூள் தேக்க வேண்டிய அவசியம் இல்லை, இது ஒன்றே போதும். இப்போ காய் நம்ம போட்டோம், காயெல்லாம் வெந்து மசாலாவில் எண்ணெய் நல்லா திரண்டு மேலே வருது. இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கோம். ஒரு நல்ல ஒரு எலுமிச்சம்பழ சைஸு புளி. நீங்கள் அவங்கவுங்க குழம்பு எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி புளி கூட்டிக்கங்க, குறைச்சிக்குங்க. இப்போ நம்ம இந்த ஒரு ஒரு ஏழு எட்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்கோம் குழம்பு. இப்போ புளியை கரைச்சி வடிகட்டி வச்ச தண்ணி இது. அப்படியே இந்த வடிகட்டின தண்ணியை ஊற்றிடுவோம். புளி தண்ணி ஊற்றிட்டு இப்போ கருவாடை போட்டுருங்க. சேர்ந்து கொதித்து வரட்டும். இப்போ அந்த வாசனையில் கருவாடும் சேர்ந்து கொதிக்கும் போதே சேர்ந்து வந்துடும், வாசனை சேர்ந்து வரும். இப்போ கருவாடை சேர்த்துக்கோம். பொரிச்சு வச்சோம்ல அரை வேக்காடில் அந்த கருவாடை சேர்த்துக்கிடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருவோம். அதுக்கப்புறம் வெந்த பயிர் சேர்க்கணும். இது ஒரு அஞ்சு விசில், நாலு விசில் சொன்னால் அஞ்சு விசில் விட்டுருக்கோம். அது வெந்ததுக்கப்புறம் இது இதனுடைய எடுத்து பயிரை வடிகட்டி இதை சேர்த்துடணும். அஞ்சு விசில் வச்சோம். இப்போ மூடி வெந்து ஆவியெல்லாம் எடுத்துட்டோம். பயிர் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த சூட்டோட உப்பு அந்த மொச்சப்பயிறு கொஞ்சம் எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா மெதுக்கு மெதுக்கு வெந்துருச்சு. சூப்பராக. ரொம்ப குழையவும் கூடாது, ரொம்ப இதாகவும் இருக்கக்கூடாது. நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வடிகட்டி குழம்புல சேர்த்துருவோம்.
கம்மியாக இருக்குன்னு கொஞ்சம் மசாலா தூள் போடலாம்.
இப்போ நல்லா மசாலா எல்லாம் போட்டால் நல்லா கொதிச்சு வருது. இப்போ நம்ம அவிச்சு வச்சோம் பார்த்தீங்களா அந்த மொச்சை பயிறு, அதை போட்டு சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா கொத்தமல்லி எவ்வளோ போட்டாலும் தகும், ஒன்றும் ஆகாது. நல்லா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போடுங்க. போட்டு நல்லா ஒரு கலர் கிளறிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணி பார்த்துக்கிட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கங்க. போட்டுட்டு மூடி வச்சுருவோம். எல்லாம் முடிஞ்சிச்சு. அருமையான கருவாடு, முருங்கைக்காய், மொச்சப்பயிறு, கத்திரிக்காய் போட்ட கிராமத்து Karuvattu kuzhambu ரெடி ஆயிடுச்சு. அருமையான கிராமத்து முறையில் உள்ள கருவாடு, மொச்சப்பயிறு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டால் அழகாக ரொம்ப ருசியாக இருக்கும். ரெண்டு நாள் மூணு நாள் வச்சு சாப்பிட்லாம். பழைய குழம்பு ஆக ஆக இன்னும் அது டேஸ்ட்டு கூடிக்கிட்டே இருக்கும். இந்த இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.